வணக்கம். நான் ராஜேஸ்வரி நரேன் கிருஷ்ணன் பேசுகிறேன். நான் இந்த காவல் தெய்வமாகவும் குலதெய்வமும் விளங்குற ஜக்கம்மா பற்றி பேசுகிறேன். நான் என் வாழ்க்கையில் நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. அவங்க எனக்கு துணையாக இருந்திருக்காங்க. அவங்கள பற்றி நான் பேசுகிறேன். நான் அவங்க ஆந்திராவும் கர்நாடகாவும் உள்ள இடத்துல பெல்லாரின்னு இப்போ இருக்குது. அந்த இடம் அப்போ வந்து கம்பள நாடுன்னு இருந்துச்சு. அந்த கம்பள நாடு முகமதியர் வந்து படையெடுக்கும் போது அந்த நா அந்த நாட் அந்த பகுதியில் பால்ராஜன் ஒரு நாயக்கர் ஆண்டு வந்தார். அவர் வந்து தோற்கடிக்கப்பட்டாரு. அந்த நாட்டு மக்களை வந்து மக்களையும் காப்பாத்துறதுக்காக தெற்கு நோக்கி வராரு. தெற்கு நோக்கி வரும்போது அப்போ வந்து மதுரையில நாயக்கர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அப்போ அங்க போய் தேனி திண்டுக்கல் மாவட்டத்துக்கு குடியேறாங்க. கரிசல் மண் மலைச்சாரல் பக்கத்துல வந்து குடியேறினாங்க. அப்போ வந்து இப்போ வந்து மதுரையில உள் உசிலம்பட்டி பகுதி தாலுக்கால இருக்கிற எருவார்பட்டி, அம்மமுத்துப்பட்டி, ரங்கசாமிப்பட்டி இந்த மூணு மூணு இடம் இருக்கிற இடத்துல வந்து வையாபுரி கிராமம்னு இருந்துச்சு. அவங்க ஜக்கம்மாவுடைய முன்னோர்கள் அந்த வழி வந்தவங்க. அப்போ அந்த வையாபுரி கிராமத்துல அவங்க அவங்க பெற்றோர்கள் இருந்திருக்காங்க. ரொம்ப வசதி வாய்ப்போடு இருந்திருக்காங்க. அப்போ இந்த அம்மாவுக்கு பதினாறு வயசு இருக்கும். ரொம்ப அழகா இருப்பாங்க. அப்போ அந்த ஜோதி நாய்க்கு ஜமீன்தார் அந்த அவங்க இருக்கிற இடத்துல கொள்ளு விதையும் அவங்க நிறைய குதிரைகள் வச்சிருப்பாங்க. குதிரையில வரப்போக இருப்பாங்க ஜமீன்தாருங்க. அப்போ இந்த அம்மாவுடைய அழகை மயங்கி ஜமீன்தார் யார் யார் பொண்ணு இதுன்னு கேட்குறாங்க. பெற்றோர் இந்த பெற்றோர் பற்றி விசாரிக்கும் போது பெற்றோர் பற்றி சொல்றாங்க அந்த கிராம மக்கள். உடனே பெண் கேட்க போறாங்க. அப்போ வந்து அவங்களோட தாய் தகப்பன்கிட்ட சொல்றாங்க, அது மாதிரி இன்னும் பருவம் அடையல, அவங்க வாழ்க்கையில குடும்பம் நடத்துறதுக்கு இன்னும் தகுதி வரல அப்படின்னு சொல்லும் போது தமையனார் சொல்றாரு, இந்த மாதிரி நாங்க ஆலோசித்து உங்களுக்கு நான் தகவல் சொல்றோம்னு சொல்லும்போது ஜமீன்தார் என்ன சொல்றாரு, அதுக்கெல்லாம் நம்ம நேரம் இல்லை, அடுத்த வாரம் உங்களுக்கு எனக்கு திருமணம் நடக்கும்னு சொல்லிட்டு கோவமா போயிறாரு. இந்த அம்மா என்ன பண்ணா அவங்க அம்மாட்ட போய் அழுகுறாங்க. இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் வேணாமா அப்படின்னு அழுகுறாங்க. சரி பாத்துக்கலாம்ப்பா, நீ அமைதியா இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த கிராமத்துல மாட்டு பொங்கல் ரொம்ப சீரும் சிறப்பா நடக்கும். மாட்டு பொங்கல் அன்னப்போ அந்த ஆடு மாடு அவங்களுடைய உடைமைகள்லாம் எடுத்துக்கிட்டு மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து அவங்க வந்து குடியேற வராங்க. அப்போ சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை பெய்து அவங்களுக்கு இடமே இல்லை, தங்கறதுக்கு இடம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும்போது அவங்களோட அண்ணன் மனைவி இந்த அம்மா வந்து ரொம்ப பேசியிருக்காங்க. ரொம்ப நீ அழகா இருந்ததுனால தான் ஜமீன்தார் கல்யாணம் பண்ற திருமணம் செய்யறேன்னு சொன்னாங்க, உன்னாலதான் இவ்வளவு வந்துச்சுன்னு சொல்லி ரொம்ப சண்டை போட்டிருக்காங்க. அது ரெண்டு மனசு வந்து அவங்க அம்மாட்ட அழுதுட்டு அவங்க மேற்கு தொடர்ச்சி மலை மேலே போய் ஏறி நிற்கிறாங்க. ஏறி நின்று வையாபுரி கிராமத்தை பாக்குறாங்க. அப்போ அவங்க சிறு வயசுல விளையாடுறதெல்லாம் பார்த்துட்டு இந்த ரொம்ப மனசு ரொம்ப நொந்து போய் அவங்களுடைய குலதெய்வ அவங்க அம்மனை நினைச்சு அழுகுறாங்க. அழுதுட்டு வெத்தலை பாக்க மென்னு அந்த எச்சில் துப்பிட்டு இந்த இடத்துல கொள்ளே விளையக்கூடாது, கொள்ளு விளையினால்தானே அந்த ஜமீன்தார் வரானுங்க, ஜமீன்தாரும் இருக்கக்கூடாது, இந்த குதிரையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க சாபம் விட்டுட்டு அந்த மலை உச்சியிலேருந்து உருண்டு கீழே விழுந்துடுறாங்க, மாண்டு போயிடுறாங்க. அப்போ அம்மா முத்து இடத்துல அம்மா முத்து பட்டியல போய் இறங்கிடுறாங்க. அப்போ கீழே அம்மா அவங்க அம்மா அவங்க உற்றார் உறவினெல்லாம் அவங்களை தூக்கிட்டு போய் அங்கே சுடுகாட்டுல போய் இப்போ எரிச்சுறாங்க. அப்போ அவங்களுடைய சேலை மட்டும் எரியாம இருந்திருக்கு.
அப்போ ஒரு வாரம் கழிச்சு அங்கே ஒரு சிறுமி மேலே, வையாபுரி கிராமத்தில் சிறுமி மேலே வந்து ஜக்கம்மா இறங்கி பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்ன இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொன்னோன்னே, நான் இனிமேட்டு உங்களுக்கு நான் காவலாக இருக்கேன், எனக்கு பூவு வளையல் காசு இதெல்லாம் வச்சு என்னை நினச்சி இங்கே வந்து வழிபடுங்க, உங்களை நான் காப்பாற்றுறேன், எனக்கு வந்த நிலைமை உங்களுக்கெல்லாம் நான் வர விடாம நான் வந்து காப்பாற்றுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து மற்றவங்களுக்காக வாழ்க்கையில் நடக்க போகிறத மற்றவங்களுக்காக சொல்லும் போது நாக்கில் வந்து நின்று சொல்லுவாங்க. சில வந்து எல்லாத்துக்கும் துணையாக இருந்தாங்க, காவல் தெய்வமா இருந்தாங்க. அது மாதிரி எனக்கும் அவங்க உறுதுணையாக இருந்தாங்க. நீங்களும் அவங்கள நினைங்க. நன்றி.